Guruvae Saranam நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற mahaan பேரு சுப்பிரமணியதாசர்னு பேர். இவருக்கு இன்னொரு பேரு சின்னசாமின்னு பேர். சின்னசாமிங்கிறது தான் இவருக்கு எல்லாம் வச்ச பேர். இவருக்கு சுப்பிரமணியதாசர்ங்கிற பேர் வச்சது pamban swamigal. பாம்பன் சுவாமிகளுடைய பிரதான சீடர் இந்த சுப்பிரமணியதாசர். chennai யில பிறந்தாரு. ஆரம்பத்துல கொஞ்ச நாள் ஜோசியெல்லாம் பார்த்தாரு. முருகன் மேல அபரிமிதமான பக்தி. பாம்பன் சுவாமிகளுடைய பழக்கம் ஒரு காலத்துல ஏற்பட்டது. பாம்பன் சுவாமிகளுடன் கலந்து விட்டார். அவருக்கு சேவை பண்றது. இந்த சுப்பிரமணியதாசர் தன்னுடைய மனைவி பேரு பாப்பாத்தின்னு பேரு. அந்த அம்மாவோடு சேர்ந்து முருகனை தரிசனம் பண்றது, சுவாமிகளுக்கு சேவை பண்றது, இதுதான் வாழ்க்கை. 1923 சுமார் 101 வருஷத்துக்கு முன்னாடி pamban swamigal அவருடைய வாழ்க்கையில ஒரு சோகமான சம்பவம். இன்னைக்கு chennai மண்ணடி பாரிஸ்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, பிராட்வே சொல்றோம் பார்த்தீங்களா, அங்க தம்புச்செட்டி தெருன்னு ஒரு தெரு உண்டு. தம்புச்செட்டி தெரு ரொம்ப அந்த தெருவே ரொம்ப கிராம்படா இருக்கும், ரொம்ப பிஸியா இருக்கும் அந்த தெரு. இந்த தெருவில் 1923 சுவாமிகள் நடந்து போயிட்டு இருக்கார். யார்? pamban swamigal இங்க போயிட்டு இருக்கார். ஒரு குதிரை வண்டி வந்து, குதிரை வண்டியோட சக்கரம் இவரது இடது கணுக்கால் மேல ஏறிடுச்சு. ரொம்ப வெயிட்டு. சுவாமிகளுக்கு அப்ப வயசு என்ன தெரியுமா? 73 வயசு. ஒரு நல்ல ஆக்கிருத்தியான உடம்பு, ஒரு சின்ன வயசு அப்படின்னா சொல்லலாம், ஏதோ கொஞ்சம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லலாம். 73 வயசு சுவாமிகளுக்கு அப்ப. சுவாமிகள் மயங்கி கீழே விழுந்துடுற. உடனே அங்க இருக்கிற பக்தர்கள், சுவாமிகளை தெரிஞ்சவங்க எல்லாம் கூடி, ஆஹா பாம்பன் சுவாமிகளுக்கு இப்படி ஆயிடுத்தேன்னு எல்லாம் கூடி அவருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி ஏதான தண்ணி எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி அவரை எங்க கொண்டு வந்து அட்மிட் பண்றாங்கன்னா, இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் எத்தப்பல GH இருக்கு பார்த்தீங்களா, அங்க கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. பெரிய ஆஸ்பத்திரியா தான். அந்த ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்து அங்க இருக்கிற டாக்டர்ஸ் கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? சுவாமிகள் ரொம்ப முக்கியமானவர், முருகனை அப்பப்ப தரிசனம் பண்றவர், என்ன காரணமோ என்ன கர்மாவோ அவருக்கு இது போல ஒரு சோகமான ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டது. அவரது இடது கணுக்கால் மேல அந்த குதிரை வண்டியோட சக்கரம் ஏறி இறங்கியிருக்கு.
சுவாமிகளால கீழே காலை வைக்க முடியல, அந்த காலில் ஏதோ பழுது ஏற்பட்டிருக்கிறது, இந்த பழுதை சரி பண்ணணும், சுவாமிகளை மீண்டும் பழையபடி கொண்டு வரணும் அப்படின்னு அங்க இருக்கிற மருத்துவர்கள்ட்ட சொல்றாங்க. நிறைய சீடர்கள் சுவாமிகளுக்கு, பாம்பன் சுவாமிகளுக்கு. இந்த நிகழ்ச்சியில நம்ம பாம்பன் சுவாமிகளை பத்தி பார்த்திருக்கோம். எதற்காக பாம்பன் சுவாமிகளுடைய இந்த சம்பவத்தை இப்ப சொல்றேன் அப்படின்னா, நாம தரிசனம் பண்ண போற subramaniya dasar பார்க்கிறோம் இல்லையா, சுவாமிகளுடைய பிரதான சீடன். அதுக்கு இந்த சம்பவத்தை தெரிஞ்சாதான் சுப்பிரமணியதாசரை பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் இதை பத்தி சொல்றேன். ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்தாச்சு. டாக்டர்ஸ், மருத்துவர்கள் ஆராய்ஞ்சு பார்க்கறாங்க, சுவாமிகளை சோதனை பண்றாங்க. அது யோசிச்சு பாருங்களேன், 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மருத்துவ உலகம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். இன்னைக்கே நம்ம பார்த்தாலே சில விதமான உடல் கோளாறுகளுக்கு ஒரு சிகிச்சை முறைங்கிறது சரியா இல்லை. இன்னைக்கே விஞ்ஞானம் வளர்ந்திருக்கு, டெக்னாலஜி வளர்ந்திருக்கு, எல்லாமே நம்ம சொல்றோம். ஆனா இன்னைக்கே நம்ம சில வியாதிகளுக்கு ஒரு உரிய மருந்து இல்லாம நம்ம கஷ்டப்படுறோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போன் ஃப்ராக்சர், இதுக்கெல்லாம் அத்தனை சுலபமா ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும்னு நம்ம நினைக்க முடியுமா? இல்லை. சுவாமிகளை எல்லாம் எடுத்து பார்க்கறாங்க, எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்க்கறாங்க, எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க. டாக்டர்கள் பார்க்கிற போது இந்த பக்தர்கள் அத்தனை பேருக்குமே, சுவாமிகளுடைய பக்தர்கள் அத்தனை பேருக்குமே என்ன கவலை அப்படின்னா, அந்த எலும்பு சுவாமிகளுக்கு அநேகமா முறிந்திருக்கும். அந்த முறிந்த எலும்பு இந்த மருத்துவத்தின் மூலமாக எப்படியேனும் சரி செய்யப்பட வேண்டும், சுவாமிகள் மீண்டும் பழையபடி இயங்க வேண்டும். பாம்பன் சுவாமிகளுக்கு அவருடைய உடம்பே ஆகுருதியா இருக்கும். அவர் ராமநாதபுரத்துல பிறந்தவர். அவருடைய உடம்பே நல்ல ஆகிருதியா இருக்கும், அதாவது திடகாத்திரமா இருக்கும் பாம்பன் சுவாமிகளுடைய உடம்பே. ஒரு 73 வயசா இருந்தாலுமே சுவாமிகள் வந்து பல விஷயத்துல ஆக்டிவா தான் இருந்திருக்கார். சுவாமிகள் அப்படிதான் இருந்திருக்கார். இங்க பாருங்க, சுவாமிகளுக்கு ஆஸ்பத்திரியில சேர்த்து டாக்டர்கள் அந்த சிகிச்சை முறைகளை ஆரம்பிக்கிறாங்க. பாம்பன் சுவாமிகளுக்கும் கவலையா இருக்கு. ஏன்னா விதி, இதெல்லாம் சொல்ல முடியுமா? ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த எலும்பு முறிவு சரி செய்யப்படணும், சரியாகணும் அப்படிங்கிற பிரார்த்தனை எல்லார்கிட்டையும் இருக்கு. ஆனால் மருத்துவர்கள் சொன்ன தீர்ப்பு வேற மாதிரி இருக்கு. மருத்துவர்கள் என்ன சொன்னார்கள்? subramaniya dasar எங்கே நுழைகிறார்? நாளைய நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.